Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 29-9-2024 புரட்டாசி மாதம் 13ஆம் நாள், ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு வேண்டிய விஷயங்கள் செய்து முடிப்பீர்கள். அதற்கேற்ற பண வரவு அனுகூலத்தை தரும். அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அல்லது குடும்பத்தாருடன் உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், தெய்வீக பயணங்களெல்லாம் மேற்கொள்வீர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு அனுகூலம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். உறவு முறையில் கோளாறு வைத்துக்கொண்டு வெளியிடத்தில் தேவையில்லாத இது நடக்கவில்லை அது நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டால் எப்படி? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். வண்டி வாகன மாற்றங்கள், நீண்ட நாட்களாக இருந்த குழப்பம் தீரும். உத்தியோகத்தில் அதிகமான ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். செல்வாக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு. செல்வாக்குகள் கண்டிப்பாக இன்று ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். மேலதிகாரிகள் விஷயத்தில் நன்மை. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு. புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பலவிதமான சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறவு முறையில் தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்து கொள்வது நன்மை. பெற்றோர் பெரியோர் உங்களுக்கு ஏற்றவாறு எல்லா விஷயத்தையும் செய்து முடிப்பார்கள். ஆசீர்வாதத்தை தருவார்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். நீண்ட நாட்களாக இருந்த மனக்குறை தீரும். எல்லாவற்றிலும் நமக்கு ஆள் இருக்கிறது, தெய்வ பலம் இருக்கிறது என்ற நம்பிக்கை ஏற்படும். துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் மனமிட்டு பேசிக்கொள்வது நன்மை. எத்தனை வாட்டி தான் வார்த்தைகளை கொடுத்து தேவையில்லாத குடும்பத்தை பிரச்சனைகளுக்கு ஆட்படுவீர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. விரயங்கள் அதிகமாக இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார், உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகளுக்காக தேவையில்லாத டாம்பிகமாக செலவு செய்துவிட்டு கிரெடிட் கார்டை போட்டு தேய் தேய் என்று தேய்த்துவிட்டு பிறகு புலம்புவது எந்த விதத்தில் நியாயம்? அப்பா சாமி என்னால் இவ்வளோதான் முடியும் என்று தெய்வதாட்சணை இல்லாமல் சொல்லி கொண்டுவது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாளாக காணப்படும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலம். வேற்றுமொழி மனிதர்கள் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மன கஷ்டம் மனசங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். புதிய அறிமுகத்தில் கோபதாபம் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. கண்டிப்பாக செல்வாக்கு கூடக்கூடிய நாள். ஓய்வு நாளாக இருந்தாலும் நீங்கள் மட்டும் அதிகமாக உழைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வேலை பளு இருக்கும். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் உங்களுக்கு இன்று கண்டிப்பாக நெருங்கி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே சமயம் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வராத பணங்கள் வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். பண வரவில் இருந்த சிக்கலை படிப்படியாக தீர்த்து கொள்வது நன்மை. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வதற்குண்டான முயற்சி வெற்றி. குடும்பத்தாருடன் உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள் ஏதாவது தள்ளி கொண்டு போனால் அந்த பயணங்களை நிறைவேற்றி கொள்வது ஏற்றம். செல்வாக்கு கூடக்கூடிய அற்புதமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. உறவினர்களிடம் கோபதாபம் வேண்டாம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தெய்வ காரியங்களில் இருந்த தடைகளை நிவர்த்தி பார்த்து கொள்ளுங்கள். பிறகு பார்த்து கொள்ளலாம் பார்த்து கொள்ளலாம் என்ற தெய்வ காரியத்தை தள்ளி போடுவது கூடவே கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனத்தில் விதைகள் வேண்டாமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் ஏற வைத்துக் கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். அவர்களுடைய தேகாரோக்கியம், அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பது நன்மை. காதல் அமைப்பிலும் தேவையில்லாத இந்த பிராமிஸ் செய்வது, அந்த பிராமிஸ் செய்வது, பிறகு ஏமாற்றுவதெல்லாம் வேண்டாம். முடியக்கூடிய விஷயத்தை முடியும் என்பது, முடியாததை முடியாதது என்பதும், ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். சுபகாரிய தடைகள், சுபவிரய பிராப்தம், தெய்வீக பயணங்கள் அனுகூலத்தை தரும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. முடிந்த அளவுக்கு குடும்பத்தாருடனும் அல்லது நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் முடிக்க வேண்டிய விஷயங்களுக்கு முடிப்பதற்கு முயற்சி எடுங்கள், வெற்றி காணுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.